செங்கல்பட்டு அருகே விவசாய நிலத்தில் கழிவு நீர் திறந்துவிட்டதால் தட்டி கேட்ட விவசாயிக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு அருகே சிறுபினாயூர் கிராமத்தில் வசித்து வரும் ஜனார்த்தனம். இவர் அதே கிராமத்தில் தனது சொந்தமாக உள்ள பட்டா நிலத்தில் விவசாயம் செய்து வருகிறார். இவருக்கும் அதே கிராமத்தில் உள்ள சிறுபினாயூர் ஊராட்சி மன்ற தலைவர் தேன்மொழி, இவருடைய கணவர் மணி, திமுக இளைஞரணி செயலாளராக உள்ள இவருக்கும் முன்விரோதம் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சிறுபினையூர் ஊராட்சி மன்ற தலைவர் கணவர் மணிதான் ஊராட்சி மன்ற தலைவர் என்று கூறிக்கொண்டு அடியாட்களை கையில் வைத்துக்கொண்டு விவசாயம் செய்து வரும் ஜனார்த்தனம் பட்டா நிலத்தில் அத்துமீறி சட்டவிரோதமாக நிலத்தில் கழிவுநீர் கால்வாய்களை அமைத்தது மட்டுமில்லாமல் நிலத்தில் 6 அடி கருங்கல் தூண்கள் நட்டு உள்ளனர். மேலும் கழனிக்கு செல்லும் வழியை மறைத்து பென்சிங் அமைக்கும் பொழுது விவசாயம் செய்து வரும் ஜனார்த்தனன் அவர்களுடைய மனைவி தேன்மொழி அவருடைய தாயார் மூவரும் சென்று ஏன் எங்கள் நிலத்தில் சட்டவிரோதமாக செயல்களை செய்கிறீர்கள் என்று கேட்டுள்ளனர். அதற்கு ஊராட்சி மன்ற தலைவர் அவருடைய கணவர் மணி 10க்கும் மேற்பட்ட அடியாட்களை வைத்து ஜனார்த்தனம் மீதும் அவருடைய மனைவி தேன்மொழி மீதும் தாயார் செங்கவள்ளி ஆகியோர்கள் மீது கடுமையாக தாக்கியுள்ளனர். இதில் காயமடைந்த அவர்கள் மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக சாலவாக்கம் காவல்துறை மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் திட்டமிட்டு ஜனார்த்தனை பழிவாங்கும் நோக்கத்தில் இதுபோன்ற கழிவுநீர்களை விவசாய நிலத்தில் விடப்பட்டு நிலத்திற்கு செல்லக்கூடாது என்பதற்காக வேலியும் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதி மக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து சாலவாக்கம் காவல் நிலையத்தில் ஜனார்த்தனம் புகார் கொடுத்துள்ளார். ஆனால் இதுவரை புகார் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் ஊராட்சி மன்ற தலைவர் அவருடைய கணவர் மணி பதவியை பயன்படுத்தி பிடிஓ மற்றும் சாலவாக்கம் போலீஸை தங்களுக்கு சாதகமாக வைத்துக் கொண்டு அப்பாவி விவசாயிகளை விவசாயம் செய்ய விடாமல் தடுக்கின்றனர் என பாதிப்படைந்த ஜனார்த்தனம் குடும்பத்தினர் வேதனை தெரிவிக்கின்றனர்.
பிடிஓ அம்மா வந்து உத்தரமேரூர் சேர்ந்த பிடிஓ அம்மா சூர்யா வந்து இதில் முழுமையாக வழியை அடைக்க சொல்லி உத்தரவிட்டதா ஒரு தகவலை வந்து ஊராட்சி மன்ற தலைவர் டிஎம்கேவை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் அம்மா தேன்மொழியோட கணவர் மணி வந்து முழுமையாக நேற்று 13/6/2025 அன்று முழுமையாக என்னோட வழியெல்லாம் ஒரு 7 அடி கருங்கல் தூண்களை போட்டு முழுமையாக அந்த வழியை அடைக்கிறதுக்காக முள்வேலியெல்லாம் எடுத்துன்னு வந்து வச்சு இன்னைக்கு வந்து 14/6/2025 அந்த முள்வேலி கட்டுறதுக்கு அவங்க முயற்சி ரெடி பண்ணின்னு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில இப்போ விவசாயம் முழுமையாக நான் விவசாய கழனிக்கு போகக்கூடிய வழியை இவங்க தடுத்துட்டாங்க அப்படின்னா என்னால் உள்ளே இருக்கிற மவுசல் விவசாயத்தை வெளியே கொண்டாட முடியாது. அதே மாதிரி வெளியே இருக்கிற என்னோட மருந்து, விதை நெல், என்னோட கழனியில் போடுறக்கூடிய கரும்பை வெளியே கொண்டு வர்றது, இது போல அந்த அறுவடை மிஷின் உள்ள போய் பண்றது, அந்த அறுவடையை அறுத்த பிறகு அந்த நெல்லை வந்து டிராக்டர் மூலயமா வெளியே கமிட்டிக்கு கொண்டு போகிறது, இதை எதுவுமே நான் பண்ண முடியாது. முழுமையா வந்து என்னோட விவசாயத்தை இவங்க முடக்கணும், முழுமையா என்னை பாதிப்படைய வைக்கணும், அவங்களோட சேக்கடை நீரை வந்து நான் முழுமையா பட்டாக்கணி உள்ள அலோ பண்ணலைன்றது அவங்களோட பெரிய பிடிஓ அம்மா சூர்யா அம்மாவோட ப்ராப்ளமா இருக்கு. அவங்க முழுமையா என்ன பண்றாங்க, ஊராட்சி மன்ற தலைவர் தேன்மொழி அம்மாவோட கணவர் மணியை வந்து ஒரு ஆளா பயன்படுத்தி, அடியாளா பயன்படுத்தி அவங்க முழுமையா அவரோட தலைமையில ஒரு ரவுடிஸை இறக்கி என்னோட கணினியில முழுமையா வழியை தடுத்து பிரச்சனை பண்ண சொல்லி அவங்க உத்தரவிட்டு அதுல ஒரு 20 காவலர்கள் அவங்களுக்கு பாதுகாப்பா நேற்று வந்து அந்த வழியை தடுக்கிறதுக்கு கல்லு நடுறதுக்கு அவங்களுக்கு பாதுகாப்பா வாலாஜாபாத்தை சேர்ந்த ஆய்வாளர் ஐயா, சாலவாக்கம் D5 police ஸ்டேஷனை சேர்ந்த உதவி ஆய்வாளர் ஹரிகிருஷ்ணன் ஐயா, அவருக்கு எஸ்கார்டு ஒரு 18 பெண் காவலர்கள் ஆண் காவலர்கள் கலந்து வந்து உதவியா இருந்து அவங்க எதிர்க்கவே எங்களோட கழனிக்கார முழுமையா வெளியூர் நபர்கள் சதீஷ்ன்ற ஒரு வழக்கறிஞர், அவர் வழக்கறிஞரா படிச்சிருக்காரு. சின்ன வயசு தம்பி, ஒரு 35 வயசு அவருக்கு இருக்கும் போல. முழுமையா வந்து அந்த வீடியோல பதிவாயிருக்கு. அவர் என்ன என்னோட மனைவியை, என்னோட தாயார், வயசு 67 வயசான தாயார் அடிக்கிறது. நாங்க முழுமையா ஒரு விவசாய குடும்பம், நாங்க யார் பிரச்சனைக்கும் எங்கேயும் போல. எந்தெந்த ஊர்ல இருந்தோ வந்து ஊர் பேர் தெரியாதவங்கலாம் எங்களை வந்து அடிச்சு எங்க கழனி ஓரம் கல்லு நட்டு வழியை தடுத்து எங்க விவசாயத்தை பாதிப்படைறதுனால இப்போ அவங்களா எங்களை சாவடிச்சிரும்னு சொல்றாங்க. அப்படி நடந்துட்டாலும் பிரச்சனை முடிஞ்சிடும், இல்லைனாலும் நாங்களா போய் தற்கொலை பண்ணிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை முழுமையா ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதனால இது ரெண்டுத்துல எது சீக்கிரம் நடக்க போகுதுன்றதும் தெரியாம ஒரு நிலையில தான் எனக்கு ஒரு 3 குழந்தைங்க இருக்காங்க, என்னோட வயசான தாய் இருக்காங்க. நாங்க முழுமையா இந்த விவசாயத்தை நம்பி தான் வாழக்கூடிய குடிகள் காலகாலமா. இதுல முழுமையா வந்து பிடிஓ சூர்யா அம்மாவாலையும் அவங்க இயக்கக்கூடிய அந்த ஊராட்சி மன்ற தலைவர் மணி, தலைவர் அம்மாவோட கணவர் மணியாலையும் அவர் கொண்டு வந்த அடியாட்களாலையும் நாங்கள் முழுமையா பாதிப்படைஞ்சு ஒன்றும் புரியாம தர்ம சங்கடமான சூழல்ல மன உளைச்சலோட இருந்துன்னு இருக்கிறோம். இந்த கழனிக்கு தேவையான இப்போ உரமூட்டை கூட பின்னாடி இருக்கிற கழனிக்கு போக்குறதுக்கு உரமூட்டை கொண்டு மருந்து மூட்டை கொண்டு போக கூட இப்போ என்கிட்ட வழி இல்லை. முழுமையா வழியை இவங்க தடுக்கிறதுக்கு எல்லா வேலையும் பண்ணி வீணான பிரச்சனையா ஒரு அளவுக்கல் எப்போ போடணும்னாலும் ஒரு இடத்துல ஒரு அடியிலேருந்து 2 அடி வரைக்கும் அதிகப்படியாக போடுறது தான் நம்ம வழக்கம், நம்ம நாட்டோட வழக்கம். ஆனால் இங்கே முழுமையாக 7 அடி உயரத்தில் ஒரு கருங்கல் தூணை போட்டு அதை வழியை மறித்து முழுமையான பிரச்சனையை ஒரு விவசாயிக்கு கடைசி நிலையில இருக்கக்கூடிய இன்னைக்கு எல்லா லெவல்லையும் லாபம் கம்மியான தொழில் விவசாயம். ஆனால் அந்த விவசாயத்தை நம்பி நாங்கள் வேற தொழில் தெரியாது, நாங்கள் விவசாய குடியா இருந்தனால விவசாயத்தை நம்பி வாழறோம். இந்த மாதிரி ஒரு விவசாயிக்கு இவ்வளோ பிரச்சனைகளை ஒரு அதிகாரி தரப்புல ஆளும் அரசாங்கம் ஐயாவோட நாலேஜுக்கு இதெல்லாம் தெரிஞ்சு நடக்குதா, முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுக்கு தெரிஞ்சு நடக்குதா, தெரியாத நடக்குதா, அதிகாரிகளோட இப்படி நடக்கிறாங்க, அதிகாரி முழுமையா ஸ்டாலின் ஐயா தான் இது எல்லாத்துக்கும் பொறுப்பு. அவங்களுக்கு இயங்கக்கூடிய பிடிஓ சூரிய அம்மா வந்து காஞ்சிபுரம் சேர்ந்தவங்க. பிடிஓ அம்மா இந்த மாதிரி ஒரு உத்தரவிட்டு அவங்களுக்கு இறங்கக்கூடிய இளைஞரணி செயலாளராக இருக்காரு அவர் மணின்றவர், நடராஜபுரத்தை சேர்ந்தவர். அவங்க மனைவி வந்து ஊராட்சி மன்ற தலைவராக தேன்மொழியா இருக்காங்க. அவங்க இந்த மாதிரிலாம் ஐயாவோட ஒரு இயக்கத்துல இருந்துக்கின்னு இது போலெல்லாம் அவங்க கொண்டுகின்னு போகும்போது முழுமையா ஐயாவோட சூழல். விவசாயி முதல் கொண்டு இதில் என்ன இன்னொரு வருத்தம் அப்படின்னா, விவசாயத்துக்கு பைக்கு 50 ரூபா லஞ்சம் வாங்குறாங்கன்னு சொல்லியும் நான் அதை பேசியிருந்தேன். அதுல இருந்து இந்த டிஎம்கே தரப்புல சேர்ந்தவங்க தான் அதை முழுமையா வந்து ஒரு பை 40 கிலோ பைக்கு 41 கிலோ பைய அரசாங்கம் நம்ம கிட்ட கொள்முதல் பண்ணுது. அதுக்கு ஒரு பைக்கு நாங்க 50 ரூபாய் லஞ்சம் கொடுக்கணுன்றது வழிமுறையா இருக்கு. நாங்க இப்படி இப்படி அதாச்சும் கடைசி நிலையில விவசாயி கடன்காரனா நாங்க அங்க போய் நிற்கும் போதும் எங்களுக்கு ஏற்படுற அவல நிலை என்னன்னா, கடைசி நிலையில நெல் போடும் போதும் அங்க 50 ரூபா அங்க இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர், எம்எல்ஏ, அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள், மற்ற எல்லாருக்கும் இந்த லஞ்ச பணம் போய் சேருதுன்றாங்க. கடைசி நிலை வரைக்கும் விவசாயி தற்கொலை பண்ணுவதற்கு தவிர எந்த சூழ்நிலையும் விவசாயத்தை தொடர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இல்லை. நாம எப்படி விவசாயம் இல்லாம வாழ போறோம், விவசாயம் இல்லாத சாப்பிட போறோம்? நம்ம தமிழ்நாட்டோட மக்கள் தொகை வந்து 7.5 கோடி, இந்தியாவோட மக்கள் தொகை வந்து 140 கோடி. இந்த சூழ்நிலையில நம்ம உணவு கொடுக்கக்கூடிய ஒரு விவசாயிக்கு இவ்வளோ பிரச்சனைகள் அரசியல் பண்ணக்கூடிய நபர்களால இருக்கணுமா அப்படின்றத முதல்வர் ஐயாவோட பார்வைக்கே நான் இதை கொண்டு வர விரும்புறேன். முழுமையா இதை உங்களோட இயக்கத்துல இருக்கக்கூடிய இளைஞரணி செயலாளராக இருக்கக்கூடிய மணி, நடராஜபுரத்தை சேர்ந்த மணி, காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவர். இதுல பிடிஓ அம்மா முழுமையா இயங்குறாங்க. இது மாதிரி ஒரு சூழல்ல நாங்க தற்கொலை பண்ணிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அது என்னைக்கு நடக்க போகுதுன்ற ஒரு சூழ்நிலை இல்லாம பச்சை குழந்தைகளை வச்சு என்னால வந்து சின்ன சின்ன குழந்தைகளை வச்சு அந்த முடிவு எடுக்க முடியாத ஒரு நிலைமையில நான் தர்ம சங்கடமான நிலையில இருந்து வருகிறேன். அதனால முதல்வர் ஐயாவே இதை நேரடியா பார்த்து இதுல ஒரு நியாயம் வந்து தேடி கொடுக்கணுன்றத முதல்வர் ஐயாவே நேரடியா இதுல தலையிட்டு அவங்களோட இயக்கத்துல இருக்கக்கூடியவங்க தான் முழுமையா இதுல இயங்குறதா தெரிய வருது. அதனால முழுமையா இது கழனி உண்டை போயிட்டு என்ன அடிக்கிறாங்க, என் மீதே போய் எஃப்ஐஆர் போடுறாங்க. முழுமையா கழனிக்கு வெளியூர்ல இருந்து வந்து என்ன அடிக்கிறாங்க, இங்க இருக்கிறவங்களும் அந்த ஆக்கிரமிப்பாளர்கள் என் கழனி உரம் வந்து ஆக்கிரமிப்பு பண்றாங்க, அவங்களே என்ன அடிக்கிறாங்க. ஆனா என்ன அடிச்சுட்டு நான் வீடியோ ஆதாரத்தோட காவல்துறை கிட்ட கொடுத்தா கூட என் மீதே எஃப்ஐஆர் பதிவு பண்றாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.